மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும்போது வள்ளலாகலாம். இந்த வீடியோல அந்த குழந்தைங்களுடைய சிரிப்பை கொஞ்சம் பாருங்களேன். இந்த சிரிப்புக்கு வாழ்க்கையில ஈடு கொடுக்க வேற ஏதாவது இருக்கா? கண்டிப்பா இல்லைங்க. எவ்வளவோ உணவுகளை இன்னைக்கு பல பேர் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஒரு வேளை உணவு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க மக்களும் நம்ம நாட்டில் இருக்காங்க. அந்த மாதிரி மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை தொடர்ந்து எல்லாரும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். செய்யாதவங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆசை வரும் செய்கிறதுக்கு. இந்த மாதிரி பல ட்ரஸ்ட் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஏழை உணவுகளுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாம் உணவு வழங்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை உணவு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல அருமையான ஒரு வேளை உணவு கொடுக்கறது மூலயமா அவங்க வாங்கும்போது அவங்க முகத்துல இருக்க சிரிப்பை பாருங்களேன். இதுதாங்க உண்மையான சந்தோஷம். நன்றி, வாழ்க வளமுடன்.